அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 11 இன்று பார்ப்போம். இப்பாடலில் கல்கிநாதனின் பிறப்பு எப்படி நடந்தது என்பதைச் சொல்கிறார். சிவன் பேணும் இவன் தாதை தென்பழனி கோலம் பூண்ட குமரன் நாமம் கொள் குலப்பிள்ளையாம் குமரிக்கன்னி அருளாளன் என்பதனை யார் அறியாதிருந்தாலும் யாமறிவோம் பரம்பொருளே என்கிறார். கல்கிநாதனின் தந்தை சிவபக்தர். இவருடைய நாமம் அன்னை பகவதி தாயின் அருளையும் பாதுகாவலையும் பெற்ற குமரன் தென் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகனின் வழித்தோன்றல், அதாவது தெய்வத்தமிழை தந்தது இறைவன் சிவபெருமான் என்றாலும் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று தீந்தமிழில் அவ்வை பிராட்டியை வியக்க வைத்த தமிழுக்கு சொந்தக்காரன் முருகன் என்பதை இந்த இடத்தில் சொல்லாமல் சொல்கிறார் சித்தர். அப்படிப்பட்ட வேள்வி மலையான பழனிமலையின் படி ஏறி எழில் அழகனான முருகனின் துதி பாடி முருகனின் அருள் மழையில் நனைந்து குழந்தை வரம் வேண்டி தவமிருந்து கல்கி நாதனை பெற்றெடுத்தான் இவன் தந்தை என்பது வேறு யார் அறியாமல் இருந்தாலும் எனக்கு தெரியும் பரம்பொருளே என்கிறார் சித்தர். கருணை வடிவான இவன் தந்தைக்கு தலை மகனாக கல்கிநாதன் உதித்தாலும் பெற்றெடுத்த கனகம் போன்ற அன்னை தனது சிப்பி என்னும் கருவறையிலிருந்து நாலாபுறமிருந்தும், அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை எதிர்ப்புகள் என்ற துன்பங்களையும் உடன் கூடவே தந்து பெற்றெடுத்தாள் என்பதை யார் அறியாதிருந்தாலும் நான் அறிவேன் பரம்பொருளே என்கிறார். நம்பி நங்கை நால்வருமாய் எண்ணற்ற பதி வளர்ந்ததன் விதி ஈன்றோர் பணி அரசடிமை என்பதனை யார் அறியாதிருந்தாலும் யாமறிவும் பரம்பொருளே என்கிறார். இந்த வரியை சிலர் ஆராய்ந்து அர்த்தம் எடுக்கும் போது நம்பி நங்கை நால்வருமாய் என்று சொன்ன இடத்தை நம்பி என்றால் ஆண், நங்கை என்றால் பெண், அப்படி நான்கு குழந்தைகள் என்பதை சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் நான்கு பிள்ளைகளில் எத்தனை ஆண் எத்தனை பெண் குழந்தைகள் என்பதை சித்தர் குறிப்பிட்டு இருக்கலாம். ஆனால் நம்பி நங்கை என்று தாய் தந்தை இருவரும் ஒரு ஆண் ஒரு பெண் உள்பட இரு குழந்தைகள், அப்படி நான்கு பேர் என்றும் நாம் பொருள் எடுக்கலாம். இப்படி நான்கு பேரும் பல கோயில்களுக்கு சென்று சேவை செய்து அரசு பணியை செய்தார்கள் என்று அர்த்தம் சொல்கிறார் சித்தர். எத்தனை தான் இறை நம்பிக்கை உள்ளவர் என்றாலும் தான் பெற்றெடுத்த தவத்தின் மகன் இறை அவதாரம் என்பதை புரியாமலே வாழ்வார் என்று சொல்கிறார். இவன் உதித்த குலமதை கோராமல் கூறுகிறேன் நீயும் கேளாய் என்கிறார். இப்பிறவியில் இத்தவமகன் கல்கிநாதன் எந்த குலத்தில் உதித்திருக்கிறார் என்பதை சொல்கிறேன் என்கிறார். முற்பிறவியில் ஆனிரைகள் என்ற பசு கன்றுகளை மேய்ப்பவனாக வாழ்ந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த கோபாலன் என்ற குலத்தில் தான் இப்பிறவியிலும் பிறந்து வருவார் என்று காலம் காலமாக குலத்தவர்கள் நம்பியிருந்தார்கள். அக்குலத்தில் அக்குலத்தையும் அழிப்பதற்கு அக்குடியில் பிறந்த சிலரே நல்லோன் கல்கி நாதனுக்கு எதிராக கயவர்களோடு சேர்ந்து இவருக்கு பல இன்னல்களையும் கொடுப்பார்கள் என்பதை யாருக்கு தெரியாதிருந்தாலும் ஞானத்தால் நான் தெரிந்து கொண்டேன் பரம்பொருளே என்கிறார்.
தென்முனை திக்கின் மேலழகன் மலையில் பிறக்கும் குமரன் குறவஞ்சி கொடியாள் நதியாய் ஓட அதில் இவன் குளித்தே குளிர்ந்தது பதின் அகவை பருவமன்றோ என்று சொல்கிறார். குன்றுதோறும் குடியிருப்பான் குமரன் என்று முருகனை சொல்வார்கள் அல்லவா? அப்படி தென் திசையில் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் பிறக்கும் குமரனின் குறவஞ்சி கொடியாள் என்றால் வள்ளியம்மையை குறிப்பிடும் பெயரான வள்ளியாறு நதியாய் ஓட அதில் இவனுடைய 10 வயது பருவத்தில் குளித்து விளையாடினான் என்கிறார் சித்தர். அந்த இடம் பங் என்று சொல்கிறார். குழந்தை பருவத்தில் இருந்து மாறி மாணவ பருவத்திற்கு இவர் வரும் போது அங்கப்பன் மகன் சுப்பையனிடம் குருவாக ஏற்று குருகுலம் புகுந்தார் என்று சொல்லுகிறார். சிறு வயதிலேயே இவருக்கு நல்ல ஒரு குருவானவர் கிடைத்திருக்கிறார். புராண இதிகாசங்களின் படி பார்த்தால் கல்கிநாதன் பிறந்து வரும் இக்கலிகாலத்திலும் பரசுராமரே குருவாக அமைவார் என்று சில சித்தாந்தங்கள் சொல்லுகின்றன. தென்குமரி நன்னிலத்தில் திருவருளாளன் பொன்னிலத்தில் நெஞ்சம் அனைத்தும் தீய எண்ணங்களோடும் நரியைப் போன்ற தந்திரங்களோடும் பேருக்கு வேதங்களை ஓதிக்கொண்டு வாழும் சில குலத்தவர்களும் ஒன்றாய் கூடி இவருக்கு பாதகத்தை புரிந்து புண்ணியங்களை இழந்து போவார்கள் என்கிறார். கல்கி நாதனை அழிக்க ஒன்றாக திட்டம் தீட்டி செயல்படுவார்களாம். யாருக்கும் தீங்கே நினைக்காத இந்த தேவநேயன் நன்னெறியை நல்லபடியாக கடைப்பிடிக்கும் மாயோன் இவர்களுடைய பித்தலாட்டங்களை நன்கு அறிவார். தீய செயலுக்கு காரணமான கழிசடைகளும் தீய சக்திகள் எதுவாக இருப்பினும் இவரை நெருங்க முடியாத அளவில் மிக பெரிய பேராற்றல் கொண்ட இவரது வருகை பேரிடியாய் வரும்போது கணக்கெடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு தன்னை மாய்த்து கொள்வார்கள். யாரெல்லாம் சதி செயல்கள் ஈடுபட்டார்களோ எல்லோரும் கூண்டோடு அழிந்து போவார்கள் என்கிறார். வந்துவிட்டான் மாயவன், இனிமேல் இவனிடம் தப்ப முடியாது என்று உலகம் முழுவதிலும் உள்ள கயவர்கள் முடிவெடுப்பார்கள். எஞ்சியதும் மிஞ்சியதுமான சிலர் இவருடைய வாளுக்கிரையாகி என்றால் வாழ் போன்ற நினைவுகளுக்கு இரையாகி இவரது காலடியில் வந்து சரணடைவார்கள். ஆனால் இனிமேல் யாருடைய நீலி கண்ணீரையும் இவர் ஏற்க மாட்டார். இவர் கடும் சினத்தவன், இவனை வெல்ல யாராலும் முடியாது என்று இந்த பாடலில் அறம் பாடி சித்தர் சொல்லுகிறார். வணக்கம்.